வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது, என்ன செலக்ட் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்லாம் சண்டை போடுறீங்க. கிவ் அவே வீடியோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து 24 ஹவர்ஸ் டைம் இருக்கும். அந்த பேசிஸில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா உங்களை செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரேண்டமாக தான் லக் பேஸில் தான் செலக்ட் பண்ணுறோம். இவங்க எங்களுக்கு ஃபேவரட் அதனால் நாங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படிலாம் கிடையாது. இந்த கிவ் அவேல உங்களுக்கு சாமந்தி செடிகள் தான் கொடுக்க போகிறோம். ஸோ பெஸ்ட்டான பிளான்ட் உங்களுக்கு நாட்டு சாமந்தி தான் கொடுப்போம், ஹைப்ரிட் கிடையாது. ஸோ இதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் சாமந்தி பிளான்ட் வளர்க்குறதுக்கு என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்க, ஸோ நான் எத்தனை வாட்டி வாங்கி வச்சேன், இது வாங்கி வச்சு என்னால் வளர்க்க முடியல, என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் நம்மளோட யூடியூப் ஃபாலோவராக இருக்கணும். யூடியூப் ஃபாலோவராக இருந்தால் அதையுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட், ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட்டுமே இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாமந்தி செடிகள் இனாமாக கிடைக்கும், லக்கியான 3 பேருக்கு. ஓகேங்களா? இன்றைக்கி நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் 24 ஹவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு டைம். ஸோ கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணுங்கள். லக்கியான பர்சனுக்கு நாங்கள் கண்டிப்பாக கிவ் அவே கொடுப்போம். So already give away participate பண்ண கஸ்டமர்ஸுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து அவங்களோட பார்சலை டிஸ்பேச் பண்ணிட்டோம். லாஸ்ட்டு நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட்ஸ், இப்போது சாமந்தி பிளான்ட்ஸ்.